ஆகஸ்ட் பத்து பூம்புகாரில் பாமக வன்னியர் சங்க மகளிர் மாநாடு. மருத்துவர் ஐயா அழைக்கிறார். மகளிர் பேரினமே வாரீர். பாக்கம் சக்திவேல், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர்.
Hello hello mic check one two three.
தேமுதிகவுக்கு துரோகம் செய்தவர்கள் யாரும் நன்றாக இருந்ததாக சரித்திரம் இல்லை என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேசினார்.
இன்னைக்கு எல்லா துரோகிகளும் நம்மளை விட்டு போயிட்டாங்க. துரோகத்தை பார்த்தாச்சு, உண்மையான விசுவாசத்தை இப்ப பார்க்கிறேன். உண்மையான அன்பு, பற்று, பாசம், அந்த விசுவாசத்தை என் கண் முன்னாடி இப்ப பாக்குறேன். துரோகம் செஞ்சவன் எவனும் நல்லா இல்ல. உங்க எல்லாருக்கும் சொல்றேன், போனது போட்டோம். ஜனவரி மாசத்துல இருந்து டூ பாயிண்ட் ஓ ஸ்டார்ட். இந்த ஹேப்பன் அள்ளியில மாபெரும் வெற்றி முரசு பெற்று மகத்தான வெற்றி பெற்று இந்த தொகுதி மக்கள் அனைவருக்கும் அனைத்து தேவைகளையும் நாங்களே முன்னிருந்து நடத்தி காட்டுவோம். முரசு வென்றது என்ற சரித்திரம் உறுதியாக நாம கட்டாயம் இந்த வாட்டி ஜெயிக்கணும்.
கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ரீ ரிலீஸ் செய்யப்படும் நிலையில் அதன் இசை ட்ரெய்லர் மறு வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் விஜயகாந்த் மற்றும் அத்திரைப்படம் குறித்து இயக்குநர்கள் S A Chandrasekhar, R V Udhayakumar சுவாரஸ்யமாக பேசிய காட்சிகளை காணலாம்.
பொதுவாக நடிகர்களுக்கு இந்த நூறாவது படம் வந்து ரொம்ப ரிஸ்காக இருக்கும். சிலருக்கு அமையாது சரியா. ஆனால் Vijay அவர்களுக்கு, விஜயகாந்த் அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. இந்த படத்தில் தான் கேப்டன் அப்படின்னு இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் பேரே மாறி போச்சு. அது இந்த படத்து மூலமாக தான். ஜென்ரலாக நான் வந்து விஜயகாந்த் நடித்து மற்றவங்க டைரக்ட் பண்ணுற படத்தை நான் ஒரு முறை தான் பார்ப்பேன் நான். ஆனால் இந்த படத்தை மூணு தடவை பார்த்துருக்கேன். அப்படியாப்பட்ட ஒரு மேக்கிங். இதில் வசனங்கள், அடுத்து பாடல்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அத்தனை பாடல்களும் இட்டு சார் இந்த படத்தில். அவருடைய அத்தனை படங்களும் அந்த காலகட்டத்தில் அத்தனை படங்களும் தயாரிப்பாளர்களுக்கு லாபத்தை கொடுத்த படம். அப்படியாப்பட்ட ஒரு நல்ல படம் திரும்ப ரிலீஸ் ஆகுது. நிச்சயமாக இது முதல்ல நான் எப்படி ஓடிச்சோ அதே மாதிரி திரும்ப ஓடும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கிறது.
விஜயகாந்த் சாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டவர்கள் வந்து திரைப்படக் கல்லூரி மாணவர்கள்.
ஏன்னா கிட்டத்தட்ட விஜயகாந்த் சார் மாதிரி அதிகமான இயக்குநர்களை உருவாக்கின நடிகர்கள் தமிழ் சினிமாவில் யாருமே கிடையாது. அதனாலேயே வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு அவர் இயக்குநர்களுடைய ஒரு ஒரு தெய்வம் மாதிரி எங்களுக்கு அவர் தெரிகிறார். ஏன்னா நிறைய இயக்குநர்களை உருவாக்குனவர். இளையராஜா சார்கிட்ட போயிட்டு இந்த படத்துக்கு நீங்கள் மியூசிக் பண்ணணும்னு விஜயகாந்த் சார் கேட்டதாகவும், இப்போ செல்வமணி கிட்ட கேட்டிருக்கார், சார் இந்த பாட்டில் படம் இந்த படத்தில் பாட்டே கிடையாதுன்ட்டாப்லையா. அப்புறம் என்னையா இது, ஏதோ ஒரு ரெண்டு பாட்டு அதை வெய்யி அப்படின்னு கம்பல் பண்ணி வச்ச பாட்டு தான் சொல்லி சொல்லுவார். ஆனால் அந்த பாட்டு ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் நடமாடிய அந்த ஆட்டமா பாட்டமா அதோட ஓப்பனிங் பிஜிஎம் வந்து அது இன்னைக்கு வரையிலும் உலக வரலாறுல பதிக்கப்பட்ட ஒரு இசை கோர்வையினுடைய அற்புதமான படைப்பு இளையராஜா அவர்கள் வந்து கொடுத்தார். இன்னைக்கு அந்த பீட்டு வந்ததுன்னா இதுதான் பாட்டுன்னு எல்லாத்துக்கும் உலகம் ஃபுல்லாக தெரியுது. அது எப்படி ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயம் அது. அவர் வந்து ஷோலே பாட்டு மாதிரி வேணும்னு கேட்டிருக்காரு தவிர அவர் பத்து ஷோலே மாதிரி அவர் பாட்டு போட்டிருக்கார். ஸோ இளையராஜா அவர்களுடைய இசை, அதுவும் பின்னணி கோர்வை, இதில் இவங்க பண்ணாது எல்லாம் நம்ம எப்படி நம்ம கேப்டனுக்கு பண்ணணும், விஜயகா விஜயகாந்த் சாருக்கு அப்படின்னு யோசனை பண்ணதனுடைய விளைவு தான் அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே. கலங்கும் போது சேறு, அது தெளியும் போது நீர். இன்றைக்கும் இந்த மனுஷனை தவிர வேறு யாருக்குமே இந்த வரிகள் பொருந்தாது. ஐயாவோட மானம் அந்த கவரி மான மீறும், அந்த கவரிமானு பரம்பரைக்கே உன்னால தான் பேருன்னு எழுதணும். அது வந்து ஆத்மார்த்தமாக விஜயகாந்த் அவர்களை பற்றி புரிந்தவர்களுக்கு அந்த உள்ளத்திலிருந்து வரக்கூடிய அந்த விஷயங்கள். அது எத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு போட்டிருப்பார். பசியோடு அந்த பக்கம் போகிறவன்லாம் சும்மா அவரை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னார்னா பின்னாடி டைனிங் டேபிளை வந்து சிமெண்ட்லேயே கட்டி வச்ச ஒரே ஆள் அவர் தான். மற்றவங்களாவது டைனிங் டேபிளை வந்து போட்டிருப்பாங்க, சேர் நாலு சேர் போட்டு சிமெண்ட்லேயே கட்டி வச்சு ஒவ்வொரு நாளும் பிரியாணி தான். யாருக்கும் எந்த வஞ்சனையும் கிடையாது. பிரியாணி எதிர்பார்க்குறாங்கன்றதை கேட்காமையே தெரிஞ்சு உதவி செய்யக்கூடிய ஒரே மாமனிதன் விஜயகாந்த் சார் அவர்கள் தான். ஸோ அவருடைய ஆன்மா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷப்படும். இந்த கேப்டன் பிரபாகரன் படம் இதை தைரியமாக எடுத்து வெளியிடும் எனது அன்பு தம்பி கார்த்திக் அவர்களுக்கும் அவருடைய பார்ட்னருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துகள். நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும்.
காந்தியவாதி காமராஜரை காந்திக்கு அருகே அடக்கம் செய்ய கருணாநிதி சொன்னார் என திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கூறியுள்ளார்.
காமராஜரை எங்கே அடக்கம் செய்யலாம் என்று உங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் ரெண்டு மூணு கோஷ்டி இருக்கும். அதுல ஒரு கோஷ்டி காமராஜரை சத்தியமூர்த்தி பவனில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. இன்னொரு கோஷ்டி காங்கிரஸ் மைதானத்திலே அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. இன்னொரு கோஷ்டி வழக்கம் போல இந்த பார்ப்பன கோஷ்டி ஒண்ணு காங்கிரஸ் இருக்கும். இல்ல இல்ல அவரை கண்ணம்மாப்பேட்டை சுடுகாட்டில் தான் பண்ணணும்னு சொன்னிச்சு. மூன்றையும் கேட்டுக்கொண்டு கலைஞர் சொன்னார், காமராஜர் காங்கிரசுக்கு சொந்தமானவர் அல்ல, அவர் எங்கள் தலைவர்களிலே ஒருவர். எனவே அவருக்கு அரசு மரியாதையோடு அடக்கம் செய்யப்படும். எந்த இடத்திலே அடக்கம் என்று சொன்னால், காலமெல்லாம் காந்தியவாதியாக வாழ்ந்து மறைகிற போது கூட ஒரு காரணம் இல்லாமல் வாழ்ந்து மறைந்த காந்தியவாதி காமராஜரை காந்திக்கு பக்கத்திலே தான், காந்தி மண்டபத்திலே தான் அடக்கம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து அவர் அடக்கம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தார்.
Hello hello mic check one two three.
August பத்து பூம்புகாரில் பாமக வன்னியர் சங்க மகளிர் மாநாடு. மருத்துவர் ஐயா அழைக்கிறார். மகளிர் பேரினமே வாரீர். பாக்கம் சக்திவேல், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர்.